Hello friends, welcome to AkshayAshmi vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். வீட்டில் இருந்து கொண்டு வந்த கோதுமை பாக்கெட் அப்படியே இருந்துச்சு. அது எக்ஸ்பயர் ஆகிற மாதிரியும் ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கஷ்டப்பட்டு அங்கே ஊர்லேருந்து தூக்கிட்டு வந்தது. அதை வேஸ்ட் பண்ண முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணலான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எனக்கு சம்சா பண்ணி சாப்பிடணும்னு ஒரு ஆசையாக இருந்துச்சு. இங்கே குளிரும் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க சைனாவில். அதனால் கொஞ்சம் சூடாக நான் ஈவினிங்க்கு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அது பண்ணுறதுக்கு கோதுமை மாவு ஒரு 2 கப் எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்து தண்ணி சேர்த்து நல்லா வந்து அந்த சப்பாத்தி செய்வோம்ல அந்த பதத்துக்கு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்து தனியாக வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி வச்சு அதை ஒரு 15 மினிட்ஸ் அப்படியே தனியாக விட்டுட்டு உள்ளே ஸ்டஃபிங் பண்ணுறதுக்கு அதே ஒரு பாத்திரத்தில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெயில் வந்து சோம்பு பொரிய போட்டுட்டேன். சோம்பு பொரிய போட்டுட்டு அதுக்கப்புறம் சோம்பு நல்லா வந்து பொரிஞ்சதுக்கப்புறம் பெரிய வெங்காயத்தை கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டேன். இது வந்து ரொம்ப பொன்னரமாக வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. ஓரளவுக்கு வெந்துச்சு அப்படின்னா போதும். ஏன்னா நம்ம அந்த ஸ்டஃபிங் உள்ளே வச்சு எண்ணெயில் போட்டு பொரிக்கும் போது நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் வந்து கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலையும் நல்லா வதங்கிட்டே இருக்கும்போது பச்சை பட்டாணி ஊற வைக்கலை, ஏன்னா திடீர்னு முடிவு பண்ணது. அதனால் உருளைக்கிழங்கு மட்டும்தான் இருந்துச்சு. உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பீசஸாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இதுக்கு வந்து காரத்துக்கு ஏற்ற மாதிரி மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஏற்ற மாதிரி தனி மிளகாய் தூள் சேர்த்துட்டு ஒரு வீடியோவில் பார்த்தேன் கரம் மசாலா சேர்த்துருந்தாங்க. அதனால நம்மளும் கொஞ்சம் சேர்த்து விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொஞ்சம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நல்லா கிளறி விட்டுட்டேன். அடி பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு, அதனால இடையில கொஞ்சம் தண்ணியை தெளிச்சுட்டு அதுக்கப்புறம் நல்லா வேக விட்டுட்டேன். நல்லா பெருசு பெருசாகவே கிடந்துச்சு. ஸோ அப்புறம் இது ஸ்டஃபிங்க்கு சரியாக வராது அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மசிக்கிறத வச்சு மசிச்சு விட்டு இந்த மாதிரி வச்சுட்டேன். ஸோ இந்த இதை வந்து தனியாக எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் அந்த கோதுமை மாவை எடுத்து உருண்டை பிடிச்சி அந்த மாவை நல்லா உருண்டை பிடிச்சிட்டு அதை வந்து தனியாக எடுத்து ஒரு சப்பாத்தி போடுற சப்பாத்தியும் இல்லாமல் பூரியும் இல்லாமல் ஒரு நடுத்தரமாக ஒரு நல்ல தின்னாக வந்து தேய்க்கணும். இங்கே வந்து அடுப்படி மேடையெல்லாம் கொஞ்சம் நல்லா இல்லை, அதனால் வந்து அந்த கட்டையிலே வந்து நல்லா திரட்டி எடுத்துக்கணும். தேய்க்கிறது வந்து நல்லா ஃபைனாக எவ்வளோ தூரம் இழுத்து தேய்க்க முடியுமோ அவ்வளோ தூரம் இழுத்து தேய்ங்க. ஸோ இந்த மாதிரி தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு ரவுண்ட் ஷேப் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். இதை எடுத்து கொண்டு போய் தோசைக்கல்லில் போட்டு இங்கிட்டு ஒரு பெரட்டு அங்கிட்டு ஒரு பெரட்டு பெரட்டி லைட்டாக சூடாக்கிட்டு எடுத்து வைக்கணும். ஒரு பபுள்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிற அளவுக்கு அந்தளவுக்கு இருந்தால் போதும். இல்லை இந்த மாதிரி பண்ணாமல் நம்ம வந்து பீசஸ் போட்டு அதாவது அந்த ரெக்டாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு கூட மடிக்கலாம். மடித்தோம் அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்டிஃபாக நிற்காது. அதனால தான் அந்த தோசைக்கல்லில் போட்டு ஒரு தடவை சூடாக்கிட்டு எடுத்து வச்சுக்கிறோம். ஸோ சமோசா மடிக்கும்போது வந்து அது கொல கொலன்னு இருக்கும் நம்ம இந்த மாதிரி தோசைக்கல்லில் போட்டு எடுக்கலை அப்படின்னா. ஸோ அவ்வளோதான். அந்த மாதிரி எல்லா ஷீட்டையும் வந்து எனக்கு ஒரு 6-7 சப்பாத்தி மாதிரி கிடச்சிது. ஸோ அதை வந்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். யாருக்கெல்லாம் சம்சா பிடிக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
ஸோ எல்லா ஷீட்டையும் கட் பண்ணலான்னு பார்த்தேன். அது வந்து அன்ஈவனாக இருந்துச்சு. அதனால் ஒவ்வொரு ஷீட்டாக எடுத்து இந்த ஓரத்தை வந்து ஃபஸ்ட் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு 2 ஷீட்டு அந்த மாதிரி கட் பண்ணிக்கிட்டேன் ரெக்டாங்கிளில். இந்த சைடு ஓரத்தையும் வந்து வேஸ்ட் பண்ணாமல் அதை வந்து பொரித்து எண்ணெயில் பொரித்து மறுநாளைக்கு காலையில் சாப்பிட்டுக்கிட்டேன். சில பேர் வந்து அதை பொரித்து நல்லா அந்த ஸ்டஃபிங்லேயே சேர்த்து மறுபடியும் சம்சாலேயே ஆட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி எல்லா ஷீட்டையும் எடுத்து ஷீட்டே நிறையா வந்துருச்சு. ஸோ ஃப்ரெண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்டு நானும் வந்து ஈவினிங்க்கு சாப்பிட்டேன். இங்கே வந்து சைனாவில் குளிரும் ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. ஸோ ஈவினிங்க்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லாயிருக்குமேன்னு தான் இதை செய்ய ஆரம்பித்தேன். ஸோ ஃபோல்ட் பண்ணுறது வந்து அதை கார்னரில் எடுத்து வச்சுட்டோம்னா இந்த மாதிரி ஒரு பை மாதிரி ரெடி ஆயிரும். அந்த பைக்குள்ளே நம்ம செஞ்சு வச்சுருக்க ஸ்டஃபிங்கை வந்து உள்ளே சேர்த்துற வேண்டியது தான். சில பேர் லிக்விட் டஃப் ஊற்றி அந்த மாதிரி இந்த மாதிரி ஷீட் ரெடி பண்ணுறாங்க. அது எவ்வளோ தூரம் நல்லா வரும்னு எனக்கு தெரியலை. ஸோ அந்த மாதிரி யாராவது செஞ்சுருக்கீங்களாங்கிறதையும் சொல்லுங்கள். அதே மாதிரி 2 லேயர் வச்சு சம்சா வந்து மடிப்பாங்க. நான் வந்து அந்த ஒரே ஒரு ஷீட்டை தான் அப்படியே ஃபோல்ட் பண்ணிவிட்டு இதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுற வேண்டியதுதான். க்ளோஸ் பண்ணி அந்த கார்னரை வந்து ஒட்டுறதுக்கு மைதா வந்து தண்ணியில் கரைச்சி வச்சுருந்தேன் கொஞ்சம் கெட்டியாக. ஸோ அந்த கார்னர் மட்டும் கொஞ்சம் ஷார்ப்பாக பண்ணி மடிச்சிட்டோம் அப்படின்னா கரெக்டாக நமக்கு ட்ரையாங்கிள் ஷேப் கிடச்சிரும். அதே மாதிரி இந்த ஸ்டஃபிங்கும் வந்து பிரிஞ்சு எண்ணெயில் போயிடாது. ஸோ அவ்வளோதான். இதை வந்து பைண்ட் பண்ணுறதுக்கு அந்த கோதுமை இந்த மைதா மாவு வச்சு மடித்து தனியாக எடுத்து வச்சிட வேண்டியதுதான். அந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து எல்லா ஷீட்டையும் வந்து சம்சா மாதிரி சம்சா மடித்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு பாத்திரத்தில் கடலெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் ஒவ்வொரு சம்சாவாக உள்ளே சேர்த்து வேக விட வேண்டியது தான். இதை வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். ஒரு 5 மினிட்ஸ்க்கு வந்து கிளறாமல் அப்படியே விட்டுறணும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அடுத்த பக்கம் வேக விடணும். மீடியம் டு ஹை ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுக்கணும். ஒரு நேரத்தில் ஈவனாக வந்து ஒரே மாதிரி நல்லா அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் வந்து வெந்திருக்கும். அந்த ஸ்டேஜ் வரும்போது தனியாக எடுத்து சர்வ் பண்ண வேண்டியது தான். அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான Samosa சூப்பராக தயாராகிருச்சு. Samosa எப்படி இருக்குங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வீடாக இருந்தால் பெரிய வடை சட்டி இருக்கும், அதில் எல்லாத்தையும் தூக்கி ஒன்றா போட்டுடலாம். இது குட்டி சட்டிங்கிறதுனால 2 பேட்சாக போட்டு எடுக்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அவ்வளோதான். இது சேர்த்துட்டு ரெண்டாவது பேட்ச் வந்து இது முடிஞ்சதுக்கப்புறம் போட்டு எடுத்து வச்சுட்டேன். ஸோ இந்த மாதிரி நல்லா செவந்ததுக்கப்புறம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இதை எடுத்து சர்வ் பண்ணிக்க வேண்டியது தான். நல்லா பிரியாமல் மொறு மொறுன்னு சூப்பரான Samosa ரெடி ஆயிடுச்சு. Thanks for வாட்சிங். Keep supporting.